சாட்டர்டே மார்னிங் டேனிக்கு கேட்டில் ஃபார்மில் கோச்சிங் இருந்துச்சு. கூடவே நானும் போயிட்டு என்னோட வாக்கிங் முடிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து நெக்ஸ்ட் அகடமிக் இயரோட புக்ஸ் யூனிஃபார்மில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அங்கே போகணும். அண்ட் அதுக்கப்புறம் கோயிலுக்கும் போகிற வேலை இருந்துச்சு. அதனால் வாக்கிங்கை இங்கே முடிச்சாச்சு. ஸ்கூல் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபேமிலியோட எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்களோட குலதெய்வம் முனீஸ்வரர் கோயில் ஒசூர்லேருந்து ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நாலு நாளைக்கு இந்த ஊரில் பூஜையெல்லாம் விசேஷமாக பண்ணுறாங்க. கோவில் சுற்றி கடைங்கெல்லாம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கடை மட்டும் ஓப்பன் பண்ணி அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க திங்ஸ் எல்லாம். பசங்களாம் சேர்ந்து ஏதாவது வாங்கலான்னு பார்த்தாங்க. பட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவும் கிடைக்கல. ரொம்ப சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ் தான் இருந்துச்சு. சரி ரியூக்கு ஏதாவது வாங்கலான்ட்டு ஞாபகம் வந்து அவளுக்கு மட்டும் ஏதோ ஒரு டாய் வாங்கியாச்சு. சாமிக்கு அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலியோட எல்லாரும் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது திருப்தியாக சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும். ஃபேமிலி கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கீங்க அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.